ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் சுருக்கெழுத்தில் தமிழ் இளநிலையோட ஜனவரி ரெண்டாயிரத்தில் உள்ள ஆன்சர் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மாலை பொழுதில் எம்மு அப்போடல்ல ஐ, பொழுதிலுக்கு பி எல் போட்டுக்கோங்க. அப்போடல் வர்த்தகம் வெறு கே சர்க்ளஸ் போட்டுக்கோங்க. துவக்க விழாவில் வாக்குக்கி கே லா வெல் போட்டுக்கோங்க. கலந்து கொண்டு கெல்லு, அடுத்து கலந்து எண்ணு கே கொண்டுக்கு கே என்னு போட்டுக்கோங்க. சுற்றுலாத்துறை எஸ் சர்க்ளஸ் எல்லு அப்போட எல்லு, துறைக்கு தா ஐ போட்டுக்கோங்க. தீவு திடலில் தீகச்சி தீ, அடுத்து தா கொக்கி எள்ளு அப்போட எல்லை போட்டுட்டு லேக்கு இப்படி போட்டுக்கோங்க. நடைபெறுகின்றது என்ஹால்டு பெர்ரு நடைபெறுகின்றது தீகச்சி அது கூடயே வெட்டி விட்டுக்கோங்க. வரும் பொழுது அப்போடாரு சர்க்ளஸு பொழுதுக்கு பி. வருகை தரும் வெர்ரு கே தாக்கொக்கி சர்க்ளஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Pavishana vlogs subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.